இந்த கதை எப்படி ஆரம்பிக்கும்னா, வீடு வாடகைக்கு விடப்படும் அப்படின்னு நியூஸ் பேப்பரில் போட்டிருக்கிறத பார்த்து அதுக்கு கீழே இருக்க தொலைபேசி நம்பரை ஒரு பேப்பரில் குறிச்சிக்கிட்டு ஆஃபீஸ் விட்டு வீட்டுக்கு வரும்போது இந்த வீட்டை போய் பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டே தன்னோட சாப்பாட்டு டப்பாவையும் தண்ணி வாட்டர் கேனையும் எடுத்து ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிட்டு அவசர அவசரமாக தன்னோட ஸ்கூட்டியில் ஏறி ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க நம்ம ஹீரோயின் அகல்யா. அகல்யா வேலை செய்கிற ஆடிட்டர் ஆஃபீஸ் மந்தவெளியில் இருக்குது. அவங்க மறைமலை நகர்லேருந்து கிளம்பி ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும். லேட்டாக போனால் அவங்களோட அரை நாள் சம்பளத்தை பிடிச்சிக்குவாங்க. ஐயோ லேட்டாக போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிக்கிட்டே ஸ்கூட்டியை ஓட்டிகிட்டு போகிறாங்க அகல்யா. டெய்லியும் நியூஸ் பேப்பரில் இருக்க வீடு வாடகைக்கு விடப்படும் அப்படின்னு போட்டிருக்க எல்லா விளம்பரத்தையுமே அகல்யா பார்த்துருவாங்க. அதில் சில வீடுகளுக்கு நேர்லையே போய் அந்த வீட்டை பார்த்துட்டு வந்துடுவாங்க அகல்யா. மலை மறைமலை நகரில் ரெண்டு ஃப்ளாட் கொண்ட வீட்டை வாங்கி அதில் குடியேறினதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு வீடு பார்க்குற வெறி அடங்கவே இல்லை. அவங்க திருமணத்தை பற்றி ஆசைப்பட ஆரம்பிக்கும் போதே வீட்டை பற்றியும் வீடு இப்படிலாம் இருக்கணும், நான் அதில் அப்படிலாம் வாழணும்னு சொல்லி கனவு காண ஆரம்பிச்சிட்டாங்க. சொந்த வீடை பற்றின ஆசை எந்த பொண்ணுக்கு தான் இருக்காது. பெண்களுக்கு பொதுவாக வீடுன்றது வெறும் வசிப்பிடம் மட்டும் கிடையாது, அது ஒரு மாய தோட்டம். அவங்க வீட்டுக்குள்ளே போனதும் வேற மாதிரி மாறிடுவாங்க. ஆண்களுக்கு அப்படி கிடையாது. அவங்களுக்கு வீடுன்றது தங்கி இருக்கிறதுக்கான ஒரு இடம் மட்டும்தான். ஆனால் வீட்டில் பெண்களுக்கு அது ஒரு கண்ணுக்கு தெரியாத மாய உலகம். அந்த உலகத்தில் அவங்களுக்கு நிறைய இருக்கும். ஆண்கள் வீட்டில் வந்து தங்கிட்டு போயிடுவாங்க, ஆனால் பெண்கள் அந்த வீட்டை வளர்த்தெடுப்பாங்க. அகல்யாவோட அப்பா என்னமோ கவர்மெண்ட்டில் மின்சாரத்துறையில் வேலை செஞ்சிட்டு இருந்தார். அதனால் அகல்யா சின்ன வயசுலேருந்தே கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸில் தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த பழுப்பாக இருக்க செவுரு, எப்போ பார்த்தாலும் காரை உழுந்துக்கிட்டே இருக்க ஒரு செவுரு, மூடியே இருக்கிற ஜன்னல், திறக்க முடியாத ஜன்னல், தவளை அப்பப்போ உள்ளே வந்துடுற பாத்ரூம், குளியலறை கூட அவ்வளவா நீட்டாக இருக்காது, புகையே போகாத சமையலறை, இந்த மாதிரி அரசு குடியிருப்பில் தான் அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அரசு குடியிருப்பை கட்டுறவங்க இது மனசன் வாழ்கிறதுக்கு தான் கட்டினாங்களான்னு தான் தெரியல, ஏதோ பெரிய சமாதி மாதிரி கட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு அகல்யா எப்பயுமே சலிச்சுப்பாங்க. அகல்யா பிறந்ததுலேருந்து ஒரு பெரிய வசதியான வீட்டில் வாழ்ந்ததே இல்லை.
அவங்க லேயர் கேம்ப் அப்படின்னு ஒரு கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்க வீட்டில் அப்பப்போ பாம்பு பூந்துரும். மழை பெஞ்சா ஒழுக ஆரம்பிச்சிரும். அவங்க அம்மா குழந்தைங்க மேலே சாரல் பட்டா குழந்தைங்க தூக்கத்துலேருந்து எந்திரிச்சிருவாங்கன்னு சொல்லி அவங்கள ஓரமாக படுக்க வச்சுட்டு அந்த மழை தண்ணி சொட்டுற இடத்துல ஒரு ஈய பாத்திரத்தை வச்சு பிடிப்பாங்க. அதில் பட்டு தரிக்கிற மழை தண்ணீர் மேலே பட்டால் சிலிர்க்கும். அதுலேயே நிறைய தடவை அவளின் கனவுகள் தொடரும்.